ஒன்றிய அரசு பிரதமர் மோடியை பார்த்து ஒன்றிய அரசு உதவ சொன்னார். உதவற உதவ சொல்லி கடைசி உதவாத பிரதமர் தான் மோடி. தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் சொந்த பணத்திலே கொடுத்தார். ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுத்தார். மோடி அவர்கள் 8 முறை தமிழ்நாட்டில் வந்தார். ஓட்டு கேட்க மட்டும்தான் மோடி வருவார். நாம் இன்ப துன்பங்களிலே பங்கு பெறுவதற்கு மோடி வருவார்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒப்படைத்துள்ளார். ஏன் ஒப்படைத்துள்ளார் என்றால் நீங்கள் தான் பொறுப்பு. வெற்றிக்கு நீங்கள் ஒவ்வொருவர் தான் பொறுப்பு. இதோ நான் களத்தில் நின்ற மாதிரி இல்லை, நீங்கள் தான் வேட்பாளர். நீங்கள் நின்றால் நீங்க உங்கள் வெற்றி, நம்ம கழகத்தின் வெற்றி. அதை மனதில் வைத்துக் கொண்டு வரவிருக்கிற தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற செய்யணும். ஒன்னே சொல்றேன், அனைவருக்கும் தெரியும், வெள்ளம் வந்தது. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது உங்களுக்கு நிவாரண பணிகளை வழங்குவதற்கு நமது அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் இங்க வந்தோம். இங்க இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு நிவாரண பகுதிகளாக பொருட்களாக கொடுத்தோம். அப்பொழுது கூட தலைவர் மோடி அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6000 ரூபாய் கொடுக்கணும்னு முடிவெடுத்தார். அப்போது ஒன்றிய அரசு பிரதமர் மோடியை பார்த்து ஒன்றிய அரசு உதவ சொன்னார். உதவற உதவ சொல்லி கடைசி உதவாத பிரதமர் தான் மோடி. நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், இந்த 6000 ரூபாயை தமிழக அரசு முழுமையாக நான் கொடி கீழே பாப்பா தம்பி. தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் சொந்த பணத்திலே கொடுத்தார். ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுத்தார். மோடி அவர்கள் 8 முறை தமிழ்நாட்டில் வந்திருக்கார். நான் கேட்கிறேன், திரு மோடி அவர்களே, 2 முறை சென்னைக்கு வந்தீங்க அரசு விழா. ஒரு முறையாச்சும் இந்த புயல்ல பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நலமான்னு விசாரிச்சீங்களா? எப்படி இருக்கீங்க விசாரிச்சீங்களா? ஆனால் இப்போ வர திருப்பி 9ஆம் தேதி வர இருக்கு. ஓட்டு கேட்க மட்டும்தான் மோடி வருவார். நாம் இன்ப துன்பங்களிலே பங்கு பெறுவதற்கு மோடி வருவார். அப்படிப்பட்ட மோடிக்கு நம் சரியான பாடம் புகட்டுமா வேணாமா? எப்படி பண்றது? வருகின்ற ஏப்ரல் 19 வாக்குச்சாவடி சென்று 2வது எண்ணு நம்பர் 2 dayanidhi maran உதயசூரியன் சின்னம் பக்கத்துல நீல கலர் பொத்தான், அது அமுத்துங்கள், பீப் என்று ஒலி கேட்கும். அது மோடிக்கு ஒரு சரியான குட்டை கொடுக்க சொல்லி உங்கள் அன்பான வரவேற்கிறேன். நன்றி, நன்றி. மறவாதீர் உதயசூரியன் ஒப்படைத்துள்ளார். ஏன் ஒப்படைத்துள்ளார் என்றால் நீங்கள் தான் பொறுப்பு. வெற்றிக்கு நீங்கள் ஒவ்வொருவர் தான் பொறுப்பு. இதோ நான் களத்தில் நின்ற நீங்கள் தான் வேட்பாளர், நீங்கள் என்றால் நீங்க உங்கள் வெற்றி நம்ம கழகத்தின் வெற்றி. அதை மனதில் வைத்துக் கொண்டு வரவிருக்கிற தேர்தலில் நீங்கள் வெற்றி செய்யணும். ஒன்னே சொல்றேன், அனைவருக்கும் தெரியும், வெள்ளம் வந்தது, வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது உங்களுக்கு நிவாரண பணிகளை வழங்குவதற்கு நமது அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் இங்க வந்தோம். இங்க இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு நிவாரண பகுதிகளாக பொருட்கள்லாம் கொடுத்தோம். அப்பொழுது கூட தலைவர் மோடி அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6000 ரூபாய் கொடுக்கணும்னு முடிவெடுத்தார். அப்போது ஒன்றிய அரசு பிரதமர் மோடியை பார்த்து ஒன்றிய அரசு உதவ சொன்னார். உதவுற உதவ சொல்லி கடைசி உதவாத பிரதமர் தான் மோடி. நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், இந்த 6000 ரூபாயை தமிழக அரசு முழுமையாக நான் கொடி கீழே பாப்பா தம்பி தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் சொந்த பணத்திலே கொடுத்தார். ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. மோடி அவர்கள் 8 முறை தமிழ்நாட்டில் வந்திருக்கார். நான் கேட்கிறேன், திரு மோடி அவர்களே, 2 முறை சென்னைக்கு வந்தீங்க அரசு விழா, ஒரு முறையாச்சும் இந்த புயல்ல பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நலமான்னு விசாரிச்சீங்களா? எப்படி இருக்கீங்க விசாரிச்சீங்களா? ஆனா இப்போ வர திருப்பி 9ஆம் தேதி வர இருக்கு, ஓட்டு கேட்க மட்டும்தான் மோடி வருவார், நாம் இன்ப துன்பங்களிலே பங்கு பெறுவதற்கு மோடி வருவாரா? அப்படிப்பட்ட மோடிக்கு நம் சரியான பாடம் புகட்டுமா வேணாமா? எப்படி பண்றது? வருகின்ற ஏப்ரல் 19 வாக்குச்சாவடி சென்று 2வது எண்ணு நம்பர் 2 dayanidhi Maran உதயசூரி சின்னம் பக்கத்துல நீல கலர் போட்டான், அது அமுத்துங்கள், பீப் என்று ஒலி கேட்கும். அது மோடிக்கு ஒரு சரியான குட்டை கொடுக்க சொல்லி உங்கள் அன்பான அளவுக்கு நன்றி நன்றி. மறவாதீர் உதயசூரியன்.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.